வணக்கம். திருநெல்வேலி எழுச்சியும் வ.உ.சியும் 1908 என்கின்ற என்னுடைய நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது வழங்கியுள்ளது. அதற்கு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் என்னை அழைத்து வாழ்த்துக்களை கூறினார்கள். நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த வேளையிலே அவரிடம் ஒரு வேண்டுகோளை வைத்தேன். திருநெல்வேலி எழுச்சி நிகழ்ந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி ஆகிய இரு நகரங்களில் அந்த எழுச்சிக்கான எந்த நினைவு சின்னமும் இல்லை. அதற்கு ஒரு நினைவு சின்னம் நிறுவ வேண்டும் என்று நான் வேண்டுகோள் வைத்ததும் உடனடியாக அதை ஏற்றுக்கொண்டு ஆவண செய்வதாக உறுதி அளித்தார்கள். தமிழ்நாட்டில் இந்திய சுதந்திர போராட்டத்தின் ஒரு முக்கிய நிகழ்வான திருநெல்வேலி எழுச்சிக்கு ஒரு நினைவு சின்னம் தமிழக அரசு அமைக்கும் என்பது எனக்கு மிகவும் மகிழ்ச்சி தருகிறது. சாகித்ய அகாடமி விருதை விட இந்த அறிவிப்பு எனக்கு பெரும் மகிழ்ச்சியை தருகிறது. நன்றி, வணக்கம்.